அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தாறு நிமிடம். சூரிய லக்னம் மகரம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்குது. உங்களுடைய நம்பிக்கை உணர்வுடன் வெற்றியை கொண்டாடி மகிழ்வீங்க. உங்கள் இனிமையான வார்த்தைகள் மூலம் பிறரை வெல்வீங்க. இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். கடினமான பணிகளையும் எளிதில் முடிப்பீங்க. உங்களுடைய பணிகளில் செயல்திறன் அங்கீகாரம் பாராட்டும் பெறக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணை இடத்துல இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியதாகவும் உங்களின் இனிமையான வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாகவும் இருக்கு. இதனால் இருவருக்கும் இடையே உறவுல நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படலாம். பணப்புழக்கம் தாராளமாக காணப்படும். உங்களுடைய வங்கி இருப்பு உயர வாய்ப்பு இருக்கு. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நம்பிக்கையான மனநிலை காணப்படும். உறுதியுடன் இருப்பதன் மூலம் இன்றைய நாளின் சவால்களை நீங்க வெற்றி கொள்ள முடியும். இறுக்கமான பணிகளில் மும்பரமாக நீங்க இருப்பீங்க. பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய உறவுல நல்லிணக்கத்தை பராமரிக்க உங்களுடைய வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். அமைதியான சகஜமான அணுகுமுறை மூலம் இனிமையற்ற தருணங்களை நீங்க தவிர்க்கலாம். சிறிது பண இழப்புகள் காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகளை தவிர்க்க கட்டுப்பாடுடன் செலவு செய்ய வேண்டும். வெந்நீர் குடிப்பதன் மூலம் உங்களுடைய சளியை தவிர்க்க முடியும். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களின் பொறுமை சோதிக்குள்ளாகும் நாளாகும். சூழ்நிலைகள் ஏற்படலாம். நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீங்க. அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய இலக்குகளை கடினமாக போராட வேண்டும். தொழிலை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டமான ஒரு சூழ்நிலை காணப்படும். பணியிட சூழலில் காணப்படும் பதட்டமான நிலைமை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு பாதிக்கப்படும். நல்ல புரிந்துணர்விற்கு சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. பயணத்தின் போது பண இழப்புகள் காணப்படுகிறது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். கால்வலி மற்றும் பல்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இது உங்களுக்கு சாதகமான நாள். நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் தொடர் முயற்சிகளில் இது சாத்தியமாகும். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு நன்மை பெற்று தரும்.
அது மட்டும் இல்லாமல் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்துல சிறந்த உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இன்றைய நாளை உங்கள் துணையிடத்துல நெருங்கி பழக கழிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டமான நாள். இன்று அதிக பணவரவு காணலாம். அந்த பணத்தை ஆன்மீக நோக்கத்திற்காக நீங்க பயன்படுத்தலாம். மன உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாகவும் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஆன்மீக யாத்திரை உங்களுக்கு நல்ல ஒரு பலனளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலை பொறுத்தவரை பணியிட சூழல் அசௌகரியம் காணப்படும். உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்க கவனமுடன் இருக்க வேண்டும். உங்க துணையிடத்துல கடுமையாக நீங்க நடந்து கொள்வீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடியதாகவும் உறவின் மகிழ்ச்சியை தக்க வைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை ஏமாற்றம் அளிக்கும் வகையில இருக்கு. குடும்பத்திற்காக தேவையற்ற விஷயங்களுக்காக நீங்க செலவு செய்யலாம். சில சௌகரியங்கள் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று வருத்தப்படும்படியான சூழ்நிலைகள் காணப்படலாம். நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. எளிய அணுகுமுறை மேற்கொள்வதன் மூலம் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீங்க. விரும்பிய இலக்குகளை அடைவதற்கு திட்டமிட்டு நீங்க பணியாற்ற வேண்டும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல சூடான விவாதத்துல நீங்க கலந்து கொள்வீங்க. இத்தகைய போராட்டத்திற்கு இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டியது நல்லது. உங்க குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக நீங்க பணம் செலவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் பொறுமையும் உறுதியும் தேவை. உங்கள் முயற்சிகளில் வெற்றிக்காக உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். பணிகளை திட்டமிட்டு நடத்த வேண்டும். கூடுதல் பணிகள் காணப்படும். சக ஊழியர்கள் கடுமையான நிலைப்பாட்டின் காரணமாக உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். குழப்பமான உணர்வுகளை உங்க துணையிடத்துல நீங்க வெளிப்படுத்துவீங்க. இத்தகைய சூழ்நிலைகளை தவிர்ப்பது அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டியது நல்லது. பணப்புழக்கம் இன்று நல்ல முறையில் இருக்காது. தேவையற்ற செலவுகள் செய்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆற்றலும் ஆரோக்கியமும் குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, சுய வளர்ச்சிக்கான முயற்சிகளுக்கு சாதகமான நாள். மன உறுதி மூலம் இன்று உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். எடுக்கும் முயற்சிகள் நல்ல பலனளிக்கும். பணியில் உங்களுடைய செயல்திறன் திருப்திகரமாக இருக்கலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதற்கு சாத்தியமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
உங்கள் துணை இடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை நீங்கள் பராமரிப்பீங்க. உங்கள் துணையின் விருப்பப்படி நடந்து கொள்ளலாம். இன்று பணவரவு அதிகமாக காணப்படும். பணத்தை சிறப்பாக நீங்கள் சேமிக்கலாம். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நிகழ்வுகளில் நீங்கள் நடைமுறை அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் உங்களை பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. சக பணியாளர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசுங்கள். உணர்வுகளை ஒளிவு மறையின்றி நீங்கள் வெளிப்படுத்துவதன் மூலம் நல்லுறவு வளரும். கூடுதல் செலவுகள் காணப்படும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் சிறிய அளவில் கடன் வாங்கலாம். பணத்தை நீங்கள் சிறப்பாக கையாள வேணும். மிதமான ஆரோக்கியம் காணப்படும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று வலுவற்ற சூழ்நிலைகள் காணப்படலாம். திட்டமிட்டு முயற்சி செய்தால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணியிடத்தில் நல்ல பலன்கள் காண நீங்கள் பணியில் ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் தவறான புரிந்துணர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இதனால் சிறிது வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, அர்த்தமுள்ள நாளாக இருக்காது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை அளிக்காது. அமைதியாக நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை அளிக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். உங்களின் கடுமையான போக்கு காரணமாக உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்வது உங்களுக்கு கடினமாக இருக்கு. சகஜமான அணுகுமுறை நன்மை விளையும். இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. பதட்டம் காரணமாக கால்வலி, முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களை மேம்படுத்தி கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இனிமையான தொடர்பின் மூலம் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு சாத்தியமாகும். இன்று உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். பணியிடத்துல உங்களுடைய செயல்திறன் சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இனிமையான வார்த்தைகளால் உங்கள் துணையை மகிழ்ச்சி உறுவீங்க. உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். பணப்புழக்கம் அதிக அளவுல காணப்படும். உங்களுடைய தேவைகளை சமாளிக்க சிறிய அளவுல நீங்க கடன் வாங்கலாம். சிறந்த ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்கலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.